kovai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஜமாத்துகள், இஸ்லாமிய அமைப்புகள், சிறுபான்மை சமூகம் சார்ந்திருக்கிற அரசியல் கட்சிகள் மற்றும் பாதிக்கப்பட்டிருக்கிற சிறைவாசிகளினுடைய குடும்பத்தினர் அனைவரின் சார்பாகவும் இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய அரசு பொறுப்பேற்ற பிறகு 2022ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்றத்தில் அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு 700 சிறைவாசிகள் பொது மன்னிப்பில் விடுதலை செய்வார்கள் என்கிற ஒரு அறிவிப்பை மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் வெளியிட்டார்கள். தமிழக சிறையில் இருந்த இந்து அமைப்புகளை சார்ந்த 2 நபர்கள் உட்பட பல பேர் பொது மன்னிப்பில் விடுதலை செய்யப்பட்டார்கள். அதை நாங்கள் முழு மனதுடன் வரவேற்கின்றோம். 22 முஸ்லீம்களுடைய விடுதலைகள் மறுக்கப்பட்டது. அதற்கு காரணமாக மதமும் அவருடைய வழக்கும் சுட்டிக்காட்டப்பட்டது. பல்வேறு உச்சநீதிமன்ற தீர்ப்புகளில் பொது மன்னிப்பு என்கக்கூடிய கருணை அடிப்படையிலான விடுதலையில் மதமோ அல்லது வழக்கோ கவனிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதையும், சிறையில் இருந்த நேரத்தில் அவருடைய நன்னடத்தை மட்டுமே கவனிக்கப்பட வேண்டும் என்கிற பல்வேறு தீர்ப்புகளில் உச்சநீதிமன்றம் சுட்டி காமிச்சிருக்கு. அந்த ஆணையம் சிறையில் இருக்கக்கூடிய 22 முஸ்லீம் கைதிகளுடைய உடல்நிலையை, மனநிலையை ஆய்வு செய்து அந்த 22 பேருமே பல்வேறு உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு தொடர்ச்சியாக சிறைச்சாலையில் இருந்தார்கள் என்றால் மனநிலையும் பாதிக்கப்படுவார்கள் என்கக்கூடிய அறிக்கையும், அவர்களுடைய குடும்பங்கள் இருக்கக்கூடிய வறுமை சூழலையும் வெளிப்படுத்தி இவர்களெல்லாம் முன் விடுதலைக்கு, கருணை அடிப்படையிலான விடுதலைக்கு தகுதியானவர்கள் என்கக்கூடிய ஒரு அறிக்கையை தமிழக அரசுக்கு கொடுத்துருக்குறாங்க. உயர்நீதிமன்றத்தினுடைய இடைக்கால பரோலில் 2 வருஷமாக 22 சிறைவாசிகள் இருந்தாங்க. கடந்த 19ஆம் தேதி மரியாதைக்குரிய நீதியரசர்கள் சதீஷ்குமார் மற்றும் ஜோதிராமன் அவர்களுடைய அமர்வில் 2 ஆண்டு காலமாக நீடிக்கப்பட்டு வந்த அந்த இடைக்கால பரோல் ரத்து செய்யப்பட்டு மீண்டும் அந்த 22 சிறைவாசிகளும் சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு சூழல் 3 நாளைக்கு முதல்ல உருவாகியிருக்கு. கடந்த 19ஆம் தேதி மரியாதைக்குரிய சதீஷ்குமார் அவருடைய பெஞ்சில், நீதிபதி சதீஷ்குமார் அவருடைய அந்த அமர்வில் அந்த பரோலை ரத்து செய்கின்ற நேரத்தில் அந்த உத்தரவில் நாங்கள் நீட்டிப்பு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, முன்விடுப்பு என்கக்கூடிய பரோலானாலும் சரி, கருணை அடிப்படையிலான விடுதலை ஆனாலும் சரி, மாநில அரசாங்கத்திற்கு முழுமையான அதிகாரம் உள்ளது என்கிற கருத்தை, உத்தரவை அவருடைய தீர்ப்பில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் உடனடியாக தமிழக அரசாங்கம் கவனம் எடுத்து 22 கைதிகளும் மத பாரபட்சம் இல்லாமல், வழக்கை கருத்தில் கொள்ளாமல், அவருடைய நன்னடத்தையை கருத்தில் கொண்டு உடனடியாக நீதிமன்றம் 2 ஆண்டு காலமாக வழங்கிய அந்த பரேல் என்கக்கூடிய இடைக்கால விடுப்பை உடனடியாக வழங்க வேண்டும். நீதியரசர் ஆதிநாதன் குழுவினுடைய பரிந்துரையில் அந்த அடிப்படையில் விரைவாக அவருடைய முன் விடுதலையை, கருணை அடிப்படையிலான விடுதலையை உறுதி செய்ய வேண்டும் என்று தமிழகத்தினுடைய இஸ்லாமியர்கள் சார்பாக, பாதிக்கப்பட்டிருக்கிற இஸ்லாமிய குடும்பங்களுடைய சிறைவாசிகளுடைய குடும்பங்களின் சார்பாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக தமிழக அரசாங்கத்துக்கும் தமிழக மக்களுக்கும் கோரிக்கையாக நான் இந்த நேரத்தில் வைக்க விரும்புகிறோம். அது மாதிரி தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்கனவே மறைந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய கொலை வழக்கில் எவ்வளவு கருணையோடு அவர்களை விடுதலை செய்தார்களோ அதை போன்று இந்த 2 ஆண்டு காலமாக இடைக்கால பரோலில் வந்த நேரத்தில் மிகவும் நன்னடத்தையாக எந்த விதமான சட்டத்துக்கு புறம்பான நடவடிக்கையிலும் ஈடுபடாமல் இருந்த இந்த 22 பேரையும் மிகவும் கருணையோடு உடனடியாக விடுதலை செய்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கிறோம்.
ஆனால் முன் விடுதலை வந்துருங்கிற காத்துட்ருக்கிற சமயத்தில் நம்ம அரசோட காலதாமதத்தினால மீண்டும் சிறைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை அவல நிலை ஏற்பட்டுருச்சு. அதனால் அந்த சிறைவாசிகளும் அந்த சிறைவாசி குடும்பத்தினரோட இதயமும் சுக்கு நூறாக உடஞ்சி நாங்கள் இப்போது நட்டாற்றில் நின்ன மாதிரி நிற்கிறோம். நீதிமன்றம் அளித்த பரோல் விதிமுறைகளை வந்து அவங்க நல்ல முறையில் இருந்தாங்க. அந்த நல்ல முறையில் இருந்தாங்கங்கிறதுக்கு வேண்டி அருகில் உள்ள காவல் நிலையத்தில் வந்து அவங்க வாரம் 2 முறை கையெழுத்திட்டுட்டோம். அவங்க நன்னடத்தையை கருத்தில் கொண்டு நீதிமன்றமே வாரத்தில் ஒரு முறையாகவும் மாற்றப்பட்டது. 22/10/2025 அப்போது நீதிமன்றம் மூலமாக பரோல் நீட்டிப்பு தொடராமல் ஆயிருச்சு. அப்பவும் சரி, இப்போ 17ஆம் தேதி பரோல் நீட்டிப்பு தொடராமல் ஆனப்பவும் சரி, அவங்க எப்படி இருந்தாங்கன்னா உடனடியாக அந்த காவல் அருகில் இருந்த காவல் நிலையத்திலிருந்து காவல்துறையோ இல்லை சிறையிலிருந்து சிறைத்துறையோ எந்த விதமான அறிவிப்பும் தருவதற்கு முன்பாகவே அந்த குடும்பத்தோட சூழ்நிலை, மனைவி மக்களுக்கு என்ன எந்த விதமான அந்த மருத்துவ இதில் இருந்தாங்க, குழந்தைங்க அப்படி காய்ச்சலோடு இருந்தவங்கள அல்ல அந்த வியாபாரங்களில் அவங்க கடன் வாங்கி செஞ்சிட்டு இருந்த தினக்கூலிகளாக தான் இருந்தாங்க. அந்த தினக்கூலியோட அந்த வியாபாரத்தை அப்படி அப்படியே போட்டுட்டு அந்த மாலை நேரம் அந்த 5 மணிக்கு முடிவடைஞ்சிற நேரம் எந்த விதமான அறிவிப்பு நீங்கள் சிறைக்கு வந்துருங்கன்னு யாருடைய அறிவிப்பும் வராதுக்கு முன்னாடியே அவங்க உடனடியாக அந்த 5 மணிக்கு போய் தானாகவே சரண்டர் ஆயிட்டாங்க 2 முறையும். இது வந்து அவங்களோட நன்னடத்தையை முழுமையாக எடுத்துக்காட்டுறது. இதை விட நன்னடத்தையாக ஒரு சிறைவாசி இதுவரைக்கும் இருந்ததா இல்லைங்கிறது தான் தமிழக அரசு கவனத்தில் கொள்ளணும். கருணை உள்ள இந்த அரசு மகளிருக்குன்னு சொல்லி கட்டணமில்லா பேருந்து, மாதம் மாதம் 1000 ரூபான்னு சொல்லிட்டு உரிமை தொகை, பெண் பிள்ளைகளுக்கான கல்வி உதவித்தொகை தந்து சுயமரியாதையோட பெண்கள் இருக்கணும்னு சொல்லி கருணை காட்டக்கூடிய இந்த அரசு இந்த சிறைவாசிகள் கணவன்மார்களை சிறைக்கு அனுப்பிவிட்டு பரிதவிக்கக்கூடிய இந்த பெண்களின் நிலையை கருணையோட பார்க்கணும். இல்லை நாங்கள் பரிதவித்துட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையை இன்னும் முதல்வர் கருத்துக்கு வரலையோங்கிற பரிதவிப்போடு நாங்கள் இருக்கோம். கண்டிப்பாக இந்த பத்திரிகை வாயிலாக பத்திரிகை நண்பர்கள் இதை முழுமையாக எங்களுடைய அவல நிலையையும் எங்களுடைய பரிதாப நிலையையும் எங்கள் குடும்பம் எங்கள் குழந்தைக எல்லாத்தோட அந்த நிலைமையை சரியான முறையில் அவங்கள்ட்ட எடுத்துகிட்டு போகணும். விடியல் என்கின்ற திமுக அரசு கண்டிப்பாக இதை பண்ணுவாங்கங்கிறத நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். இந்த குடும்பத்துக்கு ஒரு விடியலை தமிழக அரசு கொடுத்துருவாங்க. நீங்கள் இதை செய்யாட்டி வேறு யார்ட்டையுமே நாங்கள் கேட்க முடியாது. கண்டிப்பாக எங்களுடைய அனைத்து நிலைகளையும் கருத்தில் கொண்டு உடனடியாக திங்கட்கிழமை அவங்க காலையில் சிறை கேட்டிலிருந்து திறக்கப்படுவார்கள் என்று நம்பிக்கையோடு கேட்குறோம். தமிழக முதல்வர் இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும்.
kovai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஜமாத்துகள் இஸ்லாமிய அமைப்புகள், சிறுபான்மை சமூகம் சார்ந்திருக்கிற அரசியல் கட்சிகள் மற்றும் பாதிக்கப்பட்டிருக்கிற சிறைவாசிகளினுடைய குடும்பத்தினர் அனைவரின் சார்பாகவும் இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவரின் மீதும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவங்களாக. மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய அரசு பொறுப்பேற்ற பிறகு 2022ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்றத்தில் அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு 700 சிறைவாசிகள் பொது மன்னிப்பில் விடுதலை செய்வார்கள் என்கிற ஒரு அறிவிப்பை மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் வெளியிட்டார்கள். அதன் தொடர்ச்சியாக தமிழக சிறையில் இருந்த இந்து அமைப்புகளை சார்ந்த 2 நபர்கள் உட்பட பல பேர் பொது மன்னிப்பில் விடுதலை செய்யப்பட்டார்கள். அதை நாங்கள் முழுமனதுடன் வரவேற்கின்றோம். தமிழகம் போன்ற மனித உரிமையை மதிக்கின்ற திராவிட மாடல் அரசாங்கம் அமைந்த பிறகு இது போன்ற நடவடிக்கைகள் வரவேற்புக்குரியது, மரியாதைக்குரியது என்பதை நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஆனால் அதனுடைய தொடர்ச்சியாக 22 முஸ்லீம்களுடைய விடுதலைகள் மறுக்கப்பட்டது. அதற்கு காரணமாக மதமும் அவருடைய வழக்கும் சுட்டிக்காட்டப்பட்டது. பல்வேறு உச்சநீதிமன்ற தீர்ப்புகளில் பொது மன்னிப்பு என்கக்கூடிய கருணை அடிப்படையிலான விடுதலையில் மதமோ அல்லது வழக்கோ கவனிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதையும், சிறையில் இருந்த நேரத்தில் அவருடைய நன்னடத்தை மட்டுமே கவனிக்கப்பட வேண்டும் என்கிற பல்வேறு தீர்ப்புகளில் உச்சநீதிமன்றம் சுட்டி காமிச்சிருக்கு. அந்த தீர்ப்புகளை, இந்த பாரபட்சமான நடவடிக்கையை தமிழக அரசினுடைய கவனத்திற்கு, முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்ற பிறகு மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் நீதியரசர் ஆதிநாதன் அவர்களுடைய தலைமையில் ஒரு விசாரணை ஆணையத்தை அமைத்தார்கள். அந்த ஆணையம் சிறையில் இருக்கக்கூடிய 22 முஸ்லீம் கைதிகளுடைய உடல்நிலையை, மனநிலையை ஆய்வு செய்து அந்த 22 பேருமே பல்வேறு உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு தொடர்ச்சியாக சிறைச்சாலையில் இருந்தார்கள் என்றால் மனநிலையும் பாதிக்கப்படுவார்கள் என்கக்கூடிய அறிக்கையும், அவர்களுடைய குடும்பங்கள் இருக்கக்கூடிய வறுமை சூழலையும் வெளிப்படுத்தி இவர்களெல்லாம் முன் விடுதலைக்கு, கருணை அடிப்படையிலான விடுதலைக்கு தகுதியானவர்கள் என்கக்கூடிய ஒரு அறிக்கையை தமிழக அரசுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் 2 ஆண்டுகளுக்கு முன்பாக உயர்நீதிமன்றத்தினுடைய இடைக்கால பரோலில் 2 வருஷமாக 22 சிறைவாசிகள் இருந்தாங்க. கடந்த 19ஆம் தேதி மரியாதைக்குரிய நீதியரசர்கள் சதீஷ்குமார் மற்றும் ஜோதிராமன் அவர்களுடைய அமர்வில் 2 ஆண்டு காலமாக நீடிக்கப்பட்டு வந்த அந்த இடைக்கால பரோல் ரத்து செய்யப்பட்டு மீண்டும் அந்த 22 சிறைவாசிகளும் சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு சூழல் 3 நாளைக்கு முதல்ல உருவாகிருக்கு. அதில் அவர்கள் குடும்பமெல்லாம் மிகவும் பாதிப்புக்குள்ளாக இருக்கிறாங்க, மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்கிறாங்க. இது உடனடியாக தமிழக அரசும் கவனம் எடுக்க வேண்டும். கடந்த 19ஆம் தேதி மரியாதைக்குரிய சதீஷ்குமார் அவருடைய பெஞ்சில், நீதிபதி சதீஷ்குமார் அவருடைய அந்த அமர்வில் அந்த பரோலை ரத்து செய்கின்ற நேரத்தில் அந்த உத்தரவில் நாங்கள் நீட்டிப்பு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. முன்விடுப்பு என்கக்கூடிய பரையலானாலும் சரி, கருணை அடிப்படையிலான விடுதலை ஆனாலும் சரி, மாநில அரசாங்கத்திற்கு முழுமையான அதிகாரம் உள்ளது என்கிற கருத்தை, உத்தரவை அவருடைய தீர்ப்பில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் உடனடியாக தமிழக அரசாங்கம் கவனம் எடுத்து 22 கைதிகளும் மத பாரபட்சம் இல்லாமல், வழக்கை கருத்தில் கொள்ளாமல், அவருடைய நன்னடத்தையை கருத்தில் கொண்டு உடனடியாக நீதிமன்றம் 2 ஆண்டு காலமாக வழங்கிய அந்த பரேல் என்கக்கூடிய இடைக்கால விடுப்பை உடனடியாக வழங்க வேண்டும். நீதியரசர் ஆதிநாதன் குழுவினுடைய பரிந்துரையில் அந்த அடிப்படையில் விரைவாக அவருடைய முன்விடுதலையை, கருணை அடிப்படையிலான விடுதலையை உறுதி செய்ய வேண்டும் என்று தமிழகத்தினுடைய இஸ்லாமியர்கள் சார்பாக, பாதிக்கப்பட்டிருக்கிற இஸ்லாமிய குடும்பங்களுடைய சிறைவாசிகளுடைய குடும்பங்களின் சார்பாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக தமிழக அரசாங்கத்துக்கும் தமிழக மக்களுக்கும் கோரிக்கையாக நான் இந்த நேரத்தில் வைக்க விரும்புகிறோம். சிறைவாசிகள் பொறுத்தளவுக்கு அவர்களை அன்றாடம் சந்திக்கக்கூடிய அவங்க குடும்பத்தார் அவர்களுக்கு தேவையான அடிப்படை பொருட்களை கொண்டு செல்கின்ற நேரத்தில் பல்வேறு இடையூறுகள் இருப்பதாகவும், அவர்கள் காத்திருக்கக்கூடிய அறைகளோ அவர்களுக்கான வசதிகளோ இல்லாமல் அவருடைய குடும்பத்தார் மிகவும் பாதிப்புக்குள்ளாகவும் தொடர்ச்சியான குற்றச்சாட்டு வந்து கொண்டே இருக்கிறது. உளவுத்துறை அதிகாரிகள் அரசனுடைய கவனத்திற்கு இதை கொண்டு சென்று அந்த நிவாரணம் செய்யணுங்கிறது இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கிறோம். அது ஒரு பெரிய அவர்கள் குடும்பத்தாருக்கு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்துதுங்கிறது இந்த நேரத்தில் கவனத்தை வச்சுக்கிறோம். அது மாதிரி தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்கனவே மறைந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய கொலை வழக்கில் எவ்வளவு கருணையோடு அவர்களை விடுதலை செய்தார்களோ, அதை போன்று இந்த 2 ஆண்டு காலமாக இடைக்கால பரவலில் வந்த நேரத்தில் மிகவும் நன்னடத்தையாக எந்த விதமான சட்டத்துக்கு புறம்பான நடவடிக்கையிலும் ஈடுபடாமல் இருந்த இந்த 22 பேரையும் மிகவும் கருணையோடு உடனடியாக விடுதலை செய்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எங்கள் மீதும் இங்கு கூடியுள்ள அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அனைத்து சிறைவாசிகளின் குடும்பங்களின் சார்பாக நான் பேச வந்திருக்கேன். என் கணவரும் முகமது அலி, அவரும் இந்த 17 15 பேரில் அவரும் ஒருத்தர். தமிழக சிறையில் 27 ஆண்டுகளாக ஆயுள் தண்டனை அனுபவித்து வரும் 22 முஸ்லீம் ஆயுள் சிறைவாசிகள் கருணை அடிப்படையில் விடுதலையாகணுங்கிறது எங்கள் சமூகத்துடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்துச்சு. அதன் அடிப்படையில் நீதிமன்றம் மூலம் பலர் இந்த 2 ஆண்டுகளாக பரோலில் இருந்து நல்ல விதமாக நல்ல நன்னடத்தை அடிப்படையில் அவங்க குடும்பங்களை மட்டுமே பார்த்துக்கிட்டு நல்ல முறையில் புதிய வாழ்க்கையை தொடங்கி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் முன் விடுதலை வந்துருங்கிற காத்துட்ருக்கிற சமயத்தில் நம்ம அரசோட காலதாமதத்தினால மீண்டும் சிறைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை அவலநிலை ஏற்பட்டுருச்சு. அதனால் அந்த சிறைவாசிகளும் அந்த சிறைவாசி குடும்பத்தினரோட இதயமும் நூறாக உடஞ்சி நாங்கள் இப்போது நட்டாற்றில் நின்ன மாதிரி நிற்கிறோம். தமிழக அரசுகிட்ட நாங்கள் ஒரே ஒரு கோரிக்கை தான். அவங்க அவங்க 25 ஆண்டு காலம் இருந்தாங்கங்கிறத மட்டும் மனசில் கொண்டு எங்கள் மீது கருணை காட்டணும். நீதிமன்றம் அளித்த பரோல் விதிமுறைகளை வந்து அவங்க நல்ல முறையில் இருந்தாங்க. அந்த நல்ல முறையில் இருந்தாங்கங்கிறதுக்கு வேண்டி அருகில் உள்ள காவல் நிலையத்தில் வந்து அவங்க வாரம் 2 முறை கையெழுத்திட்டுட்டோம். அவங்க நன்னடத்தையை கருத்தில் கொண்டு நீதிமன்றமே வாரத்தில் ஒரு முறையாகவும் மாற்றப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் பரோல் நீட்டிப்பு நீதிமன்றம் மூலம் நடக்கும்போது நன்னடத்தை அலுவலரும் அருகில் உள்ள காவல் நிலையத்தோட காவல்துறையும் அவங்களுக்கு ஒவ்வொரு பரோல் நீட்டிப்பப்பவும் அவங்களுக்கு நல்ல ரிப்போர்ட்டை தான் இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் 22/10/2025 அப்போது நீதிமன்றம் மூலமாக பரோல் நீட்டிப்பு தொடராமல் ஆயிருச்சு. அப்பவும் சரி, இப்போ 17ஆம் தேதி பரோல் நீட்டிப்பு தொடராமல் ஆனப்பவும் சரி, அவங்க எப்படி இருந்தாங்கன்னா, உடனடியாக அந்த காவல் அருகில் இருந்த காவல் நிலையத்திலிருந்து காவல்துறையோ இல்லை சிறையிலிருந்து சிறைத்துறையோ எந்த விதமான அறிவிப்பும் தருவதற்கு முன்பாகவே அந்த குடும்பத்தோட சூழ்நிலை, மனைவி மக்களுக்கு என்ன எந்த விதமான அந்த மருத்துவ இதில் இருந்தாங்க, குழந்தைங்க அப்படி காய்ச்சலோடு இருந்தவங்கள அல்ல அந்த வியாபாரங்களில் அவங்க கடன் வாங்கி செஞ்சிட்டு இருந்த தினக்கூலிகளாக தான் இருந்தாங்க. அந்த தினக்கூலியோட அந்த வியாபாரத்தை அப்படி அப்படியே போட்டுட்டு அந்த மாலை நேரம் அந்த 5 மணிக்கு முடிவடைஞ்சிற நேரம் எந்த விதமான அறிவிப்பு, நீங்கள் சிறைக்கு வந்துருங்கன்னு யாருடைய அறிவிப்பும் வராதுக்கு முன்னாடியே அவங்க உடனடியாக அந்த 5 மணிக்கு போய் தானாகவே சரண்டர் ஆயிட்டாங்க 2 முறையும். இது வந்து அவங்களோட நன்னடத்தையை முழுமையாக எடுத்துக்காட்டுறது. இதை விட நன்னடத்தையாக ஒரு சிறைவாசி இதுவரைக்கும் இருந்ததா இல்லைங்கிறது தான் தமிழக அரசு கவனத்தில் கொள்ளணும். கருணை உள்ள இந்த அரசு மகளிருக்குன்னு சொல்லி கட்டணமில்லா பேருந்து, மாதம் மாதம் 1000 ரூபான்னு சொல்லிட்டு உரிமை தொகை, பெண் பிள்ளைகளுக்கான கல்வி உதவித்தொகை தந்து சுயமரியாதையோட பெண்கள் இருக்கணும்னு சொல்லி கருணை காட்டக்கூடிய இந்த அரசு இந்த சிறைவாசிகள் கணவன்மார்களை சிறைக்கு அனுப்பிவிட்டு பரிதவிக்கக்கூடிய இந்த பெண்களின் நிலையை கருணையோட பார்க்கணும். இல்லை நாங்கள் பரிதவித்துட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையை இன்னும் முதல்வர் கருத்துக்கு வரலையோங்கிற பரிதவிப்போடு நாங்கள் இருக்கோம். கண்டிப்பாக இந்த பத்திரிகை வாயிலாக பத்திரிகை நண்பர்கள் இதை முழுமையாக எங்களுடைய அவல நிலையையும் எங்களுடைய பரிதாப நிலையையும் எங்கள் குடும்பம் எங்கள் குழந்தைக எல்லாத்தோட அந்த நிலைமையை சரியான முறையில் அவங்கள்ட்ட எடுத்துகிட்டு போகணும். இன்னும் என்னென்னா, அவங்க உள்ளே இருக்கிறவங்களும் எல்லாருமே 50 வயசை கடந்து எல்லாருமே ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்காங்க. அவங்க மனைவி மக்களும் எல்லாருமே நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறாங்க. அதை கருத்தில் கொண்டு ஒரு நாளும் அவங்க சிறையில் இருக்கிறதுக்கு முடியாதுங்கிற அந்த கருத்தில் கொண்டு அவங்க 25 ஆண்டு காலம் இருந்ததை மட்டுமே மனதில் கருணை காமிச்சு அவங்கள விடுதலை செய்யணும். கருணை உள்ள இந்த அரசு வந்து நீதிமன்றம் வழிகாட்டுதல் படி 27 ஆண்டு காலம் சிறையில் இருந்தாங்கங்கிறத மட்டுமே கருத்தில் கொண்டு சிறைவாசிகளை முன் விடுதலையை உடனடியாக துரித நடவடிக்கையில் எடுக்கணும். அந்த முன் விடுதலை வரும் வரை அவர்களுடைய பரோலை, அவர்களுடைய நீட்டிப்பு முழுமையாக மறு உத்தரவு, அந்த முன்விடுதலை உத்தரவு வரும் வரை அவர்களை முழுமையாக பரோலில் அனுப்பிச்சு இந்த குடும்பத்துக்கு ஒரு விடியலை தரணும். விடியல் என்கின்ற திமுக அரசு கண்டிப்பாக இதை பண்ணுவாங்கங்கிறத நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். இந்த குடும்பத்துக்கு ஒரு விடியலை தமிழக அரசு கொடுத்துருவாங்க. நீங்கள் இதை செய்யாட்டி வேறு யார்ட்டையுமே நாங்கள் கேட்க முடியாது. கண்டிப்பாக எங்களுடைய அனைத்து நிலைகளையும் கருத்தில் கொண்டு உடனடியாக திங்கட்கிழமை அவங்க காலையில் சிறை கேட்டிலிருந்து திறக்கப்படுவார்கள் என்று நம்பிக்கையோடு கேட்குறோம். தமிழக முதல்வர் இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும். நன்றி.